போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. தொடர்ந்து ஒவ்வொரு காணொளிகளும் நம் நேயர்களுடைய பயன்பாட்டிற்காக ஜோதிடம் சார்ந்த காணொளிகள் பேசிட்டே வரோம். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் மகர ராசி நண்பர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள், எந்தெந்த நாட்கள்ல கவனமாக இருக்கணுங்கிறத ஒரு சின்ன குறிப்பா பேசுவோமே. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து இந்த மூன்று நாட்கள் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் மகர ராசி நண்பர்களுக்கு. வாகனத்துல பயணிக்கிறத கொஞ்சம் இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்குங்க. புதிய முயற்சிகள் எல்லாம் இந்த ஒரு மூன்று நாட்கள் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. வேற வழியில செஞ்சுதான் ஆகணும்னா இறை வழிபாட்டிற்கு பிறகு செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த நாட்கள்ல இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து இந்த நாட்கள்ல புதிய முயற்சிகளை தவிர்த்துருங்க. மனம் அந்த இறை சிந்தனையோடு இருக்கட்டும். உங்களுடைய ஒவ்வொரு செயல்கள்லையும் அந்த இறை சிந்தனை வச்சுக்குங்க. காலையில வேலைக்கு வர்றதுக்கு முன்னால அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல இறை வழிபாடு, இந்த தியானம் பூர்வ மத்தியில ஒரு பத்து நிமிஷம் எண்ணத்தை வச்சு இன்றைய நாள் எல்லாமே நன்மையான விஷயமாகவே நடக்கின்றது, எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நன்மையாகவே நடப்பதாக நீங்க ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கோட ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யுங்க. நேர்மறையான சிந்தனையோடு இந்த மூன்று நாட்கள் நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் செய்துட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் புதிய முயற்சி, பொருளாதாரத்துக்கு யாருக்கும் முன்ன போய் நிக்காம இருந்துக்குங்க, அதெல்லாம் தவிர்த்துருங்க. யாருக்காவது ஜாமீன் போடுறது, பணம் வாங்கி கொடுக்கறது, இந்த விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. இந்த மூன்று நாட்கள் கவனமாக இருங்க. இறை அருள் ஒரு அற்புதமான மாற்றத்தை கொடுக்கட்டும். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.